வணக்கம் மக்களே, நான் எஸ். பரணி ஶ்ரீ, இரண்டாம் ஆண்டு கணினி பயன்பாடுகளுடன் வணிக நிர்வாக இளங்கலை படிப்பை கே.பி.ஆர் கலை அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி கல்லூரியில் படித்து வருகிறேன். இன்று என் பேருந்து முகமூட்டியுள்ள இந்த நேரத்தில் உங்களுக்கு பரிசு பெற விரும்புகிறேன். என் முதல் பிரியமான திருக்குறள் அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் என்று குறிப்புடன் இந்த பேச்சினை தொடங்க விரும்புகிறேன். திருக்குறளின் மொத்த குறள்களில் அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் என்ற குறிப்பு எனக்கு அதிகமான அருமையை உண்டும். இது அன்பிற்குரியவர்களை தூய அருளுடன் உரைத்து கொள்ளும் கூறுகளில் ஒன்று. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு என்ற குறிப்பு அன்புடன் உரைக்கப்படுகிறது. இது எனக்கு என் வாழ்க்கையில் அதிகமான அளவிற்கு அருமையான கூறுகளில் ஒன்று. இதன் மூலம் அன்புடன் இருப்பவர்களை உலகத்தில் எல்லாம் தமக்குரியராக உரைக்க முடியும் என நான் அந்த குறிப்பினை என் முதல் பிரியத்தில் உள்ளது. என் பேருந்து உள்ள இன்னொரு முகமான காரணம் அன்புடன் இருக்கும் பழக்கங்கள் எனக்கு பலமான அனுபவங்களை என்னை வாழ்வதை தான் அவர்கள் கொண்டு வருகின்றன. அவை என் வாழ்க்கையை கனவில் மகிழ்வதற்கு காரணமாகி அந்த சான்றோரின் உயர்ந்த அறிவு என்னை பாராட்டுகின்றன. இந்த குறிப்பு அன்புடன் இருக்கும் உரைகளை உங்களுக்கு அறிவு உள்ளதாக கொள்கிறது. அன்பிலாரின் வாழ்வில் அவர்கள் எவ்வாறு மூலம் வாழ்ந்து வந்திருக்கிறார்கள் என்பதை அறிந்து அவர்களின் உயர்ந்த சாதனைகளை பார்வையிட்டு அவர்களை உருவாக்குவதன் மூலம் அவர்களின் அன்புடன் இருக்கும் உரைகளை உங்களுக்கு பரிசு பெற விரும்புகிறேன். அவர்களின் உடைகள் என் கனவில் முகழாத அழகை உடைந்து என் நன்கு நினைவில் நிலைத்துவிட்டு அந்த சான்றோரின் அன்புடன் இருக்கும் உடைகளை பெற்றுவிட்டேன்.